அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இவ்வளோ வேகமாக எங்கே போயிட்டுருக்குன்னு பார்க்குறீங்களா? கேரட் வாங்க தான். கேரட் இருக்கிற அழகை பாருங்கள். ஆரஞ்சு கலரில் பச்சை கலரில் இலை சூப்பராக இருந்து பார்க்கவே ஃப்ரெஷ்ஷாக அப்போ தான் பறித்து கொண்டு வச்ச மாதிரியே இருந்து பார்த்தா வெட்டுறோமா. ஊட்டி கொடைக்கானல் வந்தாலே நிறைய பேர் வாங்குறது இந்த கேரட்டாக தான் இருக்கும். நாங்கள் ஊட்டி போயிருக்கும்போதும் கேரட் வாங்கினோம். சூப்பராக இருந்துச்சு, ஃப்ரெஷ்ஷாக அழகாக இருந்துச்சு. இப்போ கொடைக்கானல் வந்தப்போ நாங்கள் கேரட்டு தான் நாங்கள் வாங்கியிருக்கோம். இவ்வளவு கேரட்டும் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 100 ரூபா. ஒரு கிலோ 100 ரூபா. ஒரு கிலோங்கும்போது அதில் எத்தனை கேரட்டு? கிட்டத்தட்ட 6-7 கேரட்டு இருந்துச்சு. ஆனால் பெருசாக இருந்துச்சு. ஆனால் சின்னதாக இருந்தால் இதை விட நல்லாயிருக்கும்னு தோணுச்சு. இனிக்கெல்லாம் செய்யலை. நாங்கள் சாப்பிட்டு பார்த்தோம், இனிக்கலை. அப்படியே வந்து எப்படி சொல்ல, இந்த வெள்ளரிக்காயெல்லாம் சாப்பிட்டா இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி அப்படியே ஒரு மாதிரி இருந்துச்சு. ஆனால் நல்லா இருந்துச்சு, பரவாயில்ல. சில கேரட் வந்து நல்லா இனிக்கும். ஆனால் நாங்கள் இன்றைக்கி வாங்கினது வந்து இனிக்கலை. ஆனால் நல்லா இருந்துச்சு. என்னென்னா அவ்வளோ பெரிய பெரிய கேரட்டாக இருந்துச்சு. பெரிய பெரிய கேரட்டெல்லாம் தூக்கி பிள்ளைங்கள்ட்ட கொடுத்தா எங்கே சாப்பிட்டுக்கிடுவாங்க. சரி சின்ன சின்ன கேரட்டாக தாங்கன்னு சொல்லி கேட்டதுக்கு நீங்களே பார்த்து எடுத்துருங்க, சின்ன சின்ன கேரட்டாக நீங்களே பார்த்து தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சின்ன சின்ன கேரட்டாக எங்கன்னு தேடி எடுக்கிறது, ரொம்ப நேரமாக தேடி தேடி அப்படியே நின்றுட்டே இருந்தோம். அதுக்கப்புறமா என்னால் தேடி கண்டுபிடிக்க முடியல. அவங்களே அப்புறமா எடுத்து கண்டுபிடிச்சி பட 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 படன்னு சின்ன கேரட்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஆனால் அழகாக இருக்குது பாருங்கள், எப்படி எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த மாதிரி இதெல்லாம் நம்ம மண்ணில் வச்சா வளரவே செய்யாது. வளர்ந்தா எவ்வளவு ஹாப்பியாக இருக்கும். நம்ம ஊர் மண்ணில் இந்த மாதிரி கேரட் இருந்தால் டெய்லியும் கேரட் பறித்து சாப்பிடலாம். அப்படி இவ்வளோ நம்ம ஊரில் தான் அந்த மாதிரி கேரட்லாம் வளராதே. கேரட் மட்டும் இல்லை, நிறைய காய்கறி வந்து இங்கே ஃப்ரெஷ்ஷாக தான் இருந்துச்சு. ஆனால் நிறைய காய்கறி பேரெலாம் நமக்கு தெரியலை, புதுசாக இருந்துச்சு. நமக்கு தெரிஞ்சது கேரட்டு, முட்டைக்கோஸு, அந்த முள்ளங்கி மட்டும் தெரியும். வேறு என்ன என்ன காயின்னு தெரியல. ஆனால் நாங்கள் எங்களுக்கு தேவையானதை வாங்கிட்டோம். இன்றைக்கி இவ்வளோ கேரட் தான் நாங்கள் வாங்கியிருக்கோம். 1 கிலோ கேரட் வந்து இவ்வளோ வந்து 100 ரூபா போதும். எங்கள் ஃபேமிலிக்கு தாராளமாக இந்த கேரட் காணும். நீங்கள் கொடைக்கானல் போனீங்களா? கேரட் வாங்கினீங்களா? என்ன விலை கொடுத்து வாங்கினீங்க அப்படின்னா நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ வந்து ஒவ்வொரு காய்கறியோட பேர் என்ன, விலை என்னன்னு கேட்டுட்ருக்கேன். அது வாங்குறதுக்குல சும்மா தான், ஏன்னா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சுல. பூண்டு நிறைய இருந்துச்சு. பூண்டு வந்து நிறைய இருந்துச்சு. பூண்டு நம்ம இடத்துலையே நிறைய கிடைக்குதுன்னு செய்வு, இங்கே இருந்தானே அங்கே வரும் அப்படிங்கிறதுக்காக அது நாங்கள் வாங்கலை. கேரட்டும் கிடைக்கும் தான், இருந்தாலும் ஃப்ரெஷ்ஷான கேரட்டு நம்ம இடத்துல கிடைக்கிறது, இந்த மாதிரி இலையோடி உள்ள கேரட் நம்ம இடத்துல கிடைக்கிறது கஷ்டம்தானே. சரி, எங்களுக்குள்ள தேவையான கேரட் நாங்கள் வாங்கியாச்சு. வாங்கிட்டு ரூபாய் கொடுத்துட்டு கிளம்பியாச்சு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.